கழகத்தின் முப்பதாவது பொதுக்குழுவின் தலைவர் அவைத்தலைவர் அவர்களே, நம்முடைய தலைவர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். அரை உலகம் என்று அழைக்கப்படுகின்ற அமெரிக்க தேசத்தில் எஸ் we can, ஆம் நம்மால் முடியும் என்று ஒற்றை வரிகளோடு அந்த புது உலகத்தை படைப்பதற்கு ஒபாமா புறப்பட்டார். வெள்ளை மாளிகையில் அதுவரைக்கும் கனவுகளாக இருந்த ஒரு கருப்பர் இனத்தின் வம்சாவளியில் பிறந்த ஒருவர் அந்த நாட்டின் அதிபராக என்ற முதல் வெற்றியை பதிவு செய்தார். அதுபோல நாலு வருடத்திற்கு முன்னர் வரை நான் அரசியலுக்கு வரமாட்டேன், இன்னும் சொன்னால் அரசியல்வாதிகள் என்றாலே எனக்கு பிடிக்காது என்று ஒதுங்கியிருந்த ஒரு இளைஞரை இதுவரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரோ ஆட்சி மன்ற குழுதான் வேட்பாளர்களை தேர்வு செய்திருக்கிறது. இந்த இயக்கத்தின் வரலாற்றில் முதல் முறையாக கூட்டணி முடிவாவதற்கு முன்னால், தொகுதி தெரிவதற்கு முன்னால் தொண்டர்கள் தேர்ந்தெடுத்த வேட்பாளர் நம்முடைய துரை வைகோ அவர்கள். அதனால் தான் சொல்லுகிறேன், ஒரு இந்த இயக்கத்துக்கு ரெண்டு சிறப்புகள். கட்சியில் தலைவர்களிடத்திலே கருத்து வேறுபாடு வந்து பிரியலாம், ஆனால் இங்கே ஒரு தலைவருக்கு அநீதி ஏற்பட்ட போது ஒரு தொண்டர்கள் சேர்ந்து உருவாக்கிய இயக்கம்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அது நொச்சிப்பட்டி தண்டபாணியினுடைய அந்த சிதை நெருப்பிலிருந்து உருவான இயக்கம். அதுபோல தலைவர் வைகோ அவர்கள் கொரோனா காலத்தில் சற்று உடல் நலிவுற்றிருந்த போது இந்த இயக்கத்தை அடுத்து இருபது ஆண்டு காலம் வழி நடத்துவதற்கு நமக்கு ஒரு தலைவன் வேண்டும் என்ற ஏக்க பெருமூச்சியில் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கத்தை தொண்டர்கள் பார்த்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்தார்கள். நான் இந்த வெற்றியை மகிழ்ச்சியாக பார்க்கின்ற அதே நேரத்தில், ஆம், இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய வெற்றிதான். பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் நம்முடைய சொந்த சின்னத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆம், நம் தலைவர் உட்பட நான் வரை எத்தனையோ பேர் நாடாளுமன்ற தேர்தலில் நின்றிருக்கிறோம், வென்றிருக்கிறோம். ஆனால் துரை வைகோ மட்டும்தான் இதுவரை முப்பத்தோரு ஆண்டு கால மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல் சரித்திரத்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த இயக்கத்திற்கு ஒரு வரலாறு இருக்குமேயானால் அதில் தம்பி துரை வைகோ அரசியலுக்கு வந்ததற்கு பின்னால் தான் குருவிகுளம் ஒன்றியத்தில் அனைத்து வார்டுகளிலும் வெற்றி பெற்றோம். கலிங்கப்பட்டி ஊராட்சி தொடங்கி ஆம் செங்கோட்டை வரைக்கும் அத்தனை தேர்தல்களிலும் முழுமையான வெற்றியை பெறக்கூடிய ஒரு ராசிக்காரராக துரை வைகோ இன்றைக்கு இருக்கிறார். மகிழ்ச்சி என்பது கொண்டாட்டத்துக்குரியதுதான். ஆனால் அதையும் தாண்டி நான் பிரமிப்போடு பார்க்கிறேன். அவருக்கு பதினைந்து வருடத்திற்கு முன்னால் அந்த நாடாளுமன்றத்துக்கு நான் சென்றவன். ஆனால் அவரை நான் பிரமிப்போடு பாராட்டுவதற்கு மனச்சாட்சியோடு கடமைப்பட்டவன் என்ற முறையில் சொல்லுகிறேன். ஒரு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நாடாளுமன்றத்துக்குள் சென்று அதை தெரிந்து கொள்வதற்கே குறைந்தது மூன்று மாதமாகும். ஆனால் நம்முடைய துரை வைகோ அவர்கள் நாடாளுமன்றத்தின் பதவியேற்பு உறுதிமொழியில் தொடங்கி இன்று வரை கிடைத்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் வைகோவுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்.
அந்த உரைகளை நீங்கள் கூர்ந்து நோக்கினால் மூன்று கூறுகள் தென்படும். அது சாதாரணமாக ஒரு பேச்சாளருக்கோ அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கோ அது அமையாது. அந்த ரத்தத்திலேயே அந்த உணர்வு இருக்க வேண்டும். ஆம், அந்த பேச்சிலே நீங்கள் பார்த்தால் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகளை விட்டு கொடுக்காமல், தமிழ்நாட்டின் தாய் தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டு கொடுக்காமல், தன்னை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்த சிவ திருச்சி தொகுதியினுடைய மக்கள் நலனை விட்டு கொடுக்காமல், இந்த மூன்று கூறுகளை உள்ளடக்கி தனக்கு கிடைத்த ஐந்து நிமிட நேரத்தில் அற்புதமாக ஆங்கிலத்தில், ஆங்கிலம் என்பது ஒரு மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றை போன்ற மொழி, ஆனால் அதிலே ஒரு ஆக்ரோஷத்தையும் வைராக்கியத்தையும் வரவழைத்து இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு ஒற்றை உறுப்பினர் ஒட்டுமொத்த சபையும் இவர் யார் என்று திரும்பி பார்க்க வைத்திருக்கின்ற தம்பி துரை வைகோ அவர்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நன்றி. ஆம், நீங்கள் சில நேரங்களில் சாதாரண நிகழ்வுகள் கூட நமக்கு சௌரியமாகி போய்விடும். தலைவர் இதற்கு அவர் செல்லுகின்ற போது துரை வைகோவாக சென்றார். ஆம், வைகோவின் மகனாக சென்றார். அவர் டெல்லியிலிருந்து திரும்பி வரும்போது வைகோவின் மகனாக இல்லை, திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றிகரமாக திரும்பி வருவார். இந்த நேரத்திலே நான் ஒரு செய்தியை ஔவைய பிராட்டியிடத்திலிருந்து இரவல் வாங்கி சொல்கிறேன். நேசானை காணாவிடத்திலும் ஆசானை அவ்விடத்திலும் வேலையாளை வினையின் முடிவிலும் பாராட்ட வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் நம்முடைய கூட்டணி தலைவர்களை அவர்கள் இல்லாத இந்த மேடையிலிருந்து மனதார பாராட்டுகிறோம். சென்னைக்கு வெளியிலே ஒரு தொகுதி உறுதியாக இந்த அணி ஜெயிக்கும் என்ற தொகுதியை தம்பி துரை வைகோ அவர்களுக்கு கொடுத்த திராவிட முன்னேற்ற கழக தலைமை உட்பட அந்த வெற்றிக்கு பாடுபட்ட அனைவருக்கும் நன்றி. அதுபோல அவர் சொல்லுவார் இவர் சொல்லுவார் என்பது பற்றி கவலைப்படாமல் இதனை இவன் முடிப்பான் என்று ஆய்ந்து அதனை அவன் கடல் விடல் என்ப குரலுக்கு இலக்கணமாக எம்பி தொகுதிக்கு பொருத்தமானவர்கள் என்ற தொண்டனின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த தலைவருக்கு நன்றி. அதுபோல தமிழ்நாட்டின் மூலை முடுக்கிலெல்லாம் வந்து முகம் காட்டாமல் முப்பது நாட்கள் உழைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஆம், இந்த மண்ணில் வேர்விட்டு போய்விட்ட இதிகாசங்கள் ரெண்டு, ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். அந்த மகாபாரதத்திலே குருசேத்திர போர்க்களத்திலே சக்கர வியூகத்திலே அர்ஜுனன் மகன் அபிமன்யு உள்ளே போக தெரிந்தவன் வெளியே வர தெரியவில்லை. ஆனால் எங்கள் தலைவர் வைகோவின் மகன் திருச்சி போர்க்களத்திலே உள்ளே சென்றவன் தனி சின்னத்தோடு வெளியே வருகின்ற உத்தியோடு வந்தான். அதனால் தான் சொல்லுகிறேன், அவருக்கு இயற்கையிலே இருக்கின்ற அந்த தைரியம், கொள்கை பிடிப்பு இவற்றோடு வியூகம், மதிநுட்பம் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். தலைவர் வைகோ அவர்களே, நீ சூரியன் உதிப்பதற்கு முன்னால் முகம் கழுவிக்கொண்டு உழைக்க பிறந்த தலைவன். ஆம், நட்சத்திரங்கள் கூட மேகத்தின் நிழலில் இளைப்பாறிவிடும், காற்று கூட இலைகளின் இடுக்கிலே இளைப்பாறிவிடும். நீ மட்டும்தான் தமிழ்நாட்டில் அறுபது ஆண்டு காலம் மாணவர் பருவந்தொட்டு இன்று வரை உழைத்து கொண்டே இருக்கின்ற தலைவர்.
தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் அண்ணா பெரிய தலைவர், கலைஞர் நிகரற்ற தலைவர், புரட்சி தலைவர் மக்கள் சக்தி படைத்த தலைவர். ஆனால் அந்த மூன்று பேருடைய கலவையாக எங்களுக்கு மிச்சம் இருக்கின்ற தலைவர் நீங்கள். உங்களை பாராட்டுவதற்கு எங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை. எங்கள் பலமே நீங்கள் தான். ஆம், ஒரு கரிசல் காட்டில் கண் விழிக்காத கிராமத்தில் பிறந்து டெல்லி பட்டினத்தில் மட்டுமல்ல உலகத் தமிழர்கள் மத்தியிலும் அண்ணா சிறு இளம் வயதிலே பதவி நீண்ட நாள் இல்லாமல் மறைந்து போய்விட்டார். அவருடைய ஆங்கில புலமை டெல்லியிலே பேசப்பட்டது. கலைஞர் நிகரற்ற உழைப்பாளி, புரட்சி தலைவர் மனிதநேயத்துக்கு சொந்தக்காரர். இந்த மூன்றையும் எப்படி தொல்காப்பியன் தமிழுக்கு இலக்கணம் அமைத்தாரோ, எப்படி காடுவெல் ஒப்பிலக்கணம் அமைத்தாரோ, அதுபோல திராவிட இயக்கத்தின் ஒரு இலக்கண வரலாறு உருவாக்கப்படுமானால் எங்கள் தலைவர் வைகோ தான் திராவிட இயக்கத்தின் இலக்கணம் என்கின்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம். இத்தனை பெருமைகளையும் இத்தனை தகுதிகளையும் இவ்வளவு உழைப்பும் இருந்தும் உரிய இடத்துக்கு சென்றோம் என்றால் என்னை பொறுத்தவரை இல்லை. இனியும் கண்ணு கட்டிய தூரம் வரை செஞ்சார்ஜ் கோட்டையோ அல்லது பெரிய பதவியோ கிடைக்கும் என்று சொன்னால் நான் மேடை நாகரிகத்துக்கு பேசிவிட்டு செல்ல விரும்பவில்லை. அதுவும் நாம் தொட்டுவிடும் தூரத்தில் இல்லை, மிகுந்த தூரத்தில் இருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? துரை வைகோவின் வெற்றி தந்திருக்கின்ற மகிழ்ச்சி, நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றுகின்ற நம்பிக்கை, நம் தலைவருடைய உழைப்பு, தியாகம் இத்தனையும் வைத்துக்கொண்டு இந்த இயக்கத்தை என்ன செய்ய போகிறோம்? எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. நான் பெரிய கனவுகளோடு இல்லை. இந்த இயக்கம் தலைவர் நன்றாக இருக்கின்ற போதே அங்கீகரிக்கப்பட்ட இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற நிலைமை வர வேண்டும். யார் யாரோ கட்சி நடத்துகிறார்கள், நாலு வார்த்தை பேச தெரிந்தவர்கள் தலைவராக இருக்கிறார்கள், ரெண்டு சினிமாவில் முகம் காட்டியவர் இன்றைக்கு ஒரு தலைவராக பார்க்கப்படுகிறார். நான் முன்னரே குறிப்பிட்டதைப் போல திராவிட இயக்கத்தின் இலக்கணமான எங்கள் தலைவர் உருவாக்கிய இந்த இயக்கம், அதுவும் குறிப்பாக எனக்கென்று ஒரு சின்ன ஆசை, எங்கள் மண்ணில் வேர்களில் இருந்து உருவான இந்த இயக்கம் அவர் காலத்துக்கு பிறகும் பேர் சொல்லும் இயக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் மிக சாதாரணமான யோசனையைத்தான் சொல்லுகிறேன். நான் ஒன்றும் சாதித்தவன் கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினராக தலைவர் வாய்ப்பு கொடுத்தார், அந்த பணியை செய்தேன். ஆனால் இன்றைக்கு நீங்கள் இருந்த காலமும் இன்றைக்கு சகோதரர் துரை வைகோ முன்னெடுக்கின்ற காலத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. உங்களோடு லட்சக்கணக்கான இளைஞர்கள், முகம் காட்டாத இளைஞர்கள் வே வெறித்தனமாக வந்தார்கள். உங் உங்கள் ஆணைக்கு கட்டுப்பட்டு எந்த ஊரில் இருந்தாலும் இருபது இளைஞர்கள், திமுகவில் இல்லாத இளைஞர்கள் உங்கள் பின்னாடி வந்தார்கள். தமிழ்நாட்டின் அரசியலில் எத்தனையோ அதிசயங்கள் நடந்திருக்கின்றன. நீங்கள் உருவாக்கிய அதிசயம்தான் நாலு மணிக்கு தொடங்கிய ஊர்வலம் காலை ஆறு மணிக்கும் கடற்கரை வரை சென்று கொண்டே இருந்திருக்கிறது. அந்த காலம் யாருக்கும் காசு பணம் என்று தெரியாது. வேட்பாளர் செலவுக்கு பணம் கொடுத்தால் அசிங்கமாக நினைப்பார்கள். கட்சிக்காகவும் தலைவனுக்காகவும் கொள்கைக்காகவும் உழைக்க வேண்டும் இருந்த காலம் அது என் தேர்தல் வரை இருந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமை மாறியிருக்கிறது. துரை வைகோ அவர்களுக்கு பாகுபலியைப் போல நீங்கள் தலையிலே எடுத்து நீ சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அது உங்கள் விருப்பம், பேராசை. ஆனால் அவர் சாதிப்பதற்கு நம் கடமை என்ன? என்னை பொறுத்தவரை ரெண்டே வார்த்தைகள் தான். ஒன்று, உங்களால் முடிந்தால் உழையுங்கள், இல்லாவிட்டால் உழைப்பவனை கண்டுபிடித்து அந்த இடத்திலே உட்கார வையுங்கள். அன்றைக்கு கால்சட்டை பருவத்தில் வந்தவர்கள் இன்றைக்கு நடுப்பருவத்தில் இருந்திருக்கிறீர்கள். அன்றைக்கு இருபத்தைந்து வயது முப்பதில் வந்தவர்கள் அறுபதை தொட்டு கொண்டிருக்கிறோம். இன்னொரு தலைமுறை உருவாக வேண்டும். ஆனால் அரசியல் ஆர்வம் யாருக்கும் இல்லை. இது கணிப்பொறி யுகம். அவர்கள் திசை மாறி சென்று விட்டார்கள் என்று சொல்ல மாட்டேன். அவர்களுக்கென்று ஒரு பாதையிலே செல்ல தொடங்கி விட்டார்கள். இது கடினமான பணி. துரை வைகோ அவர்களிடத்திலே தோளிலே சுமந்து கொண்டிருப்பது திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பதவியை தருகின்ற பணி மட்டுமல்ல, இந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய பெரும் பொறுப்பு இருக்கிறது. அதற்கு உங்கள் ஒத்துழைப்பு வேண்டும். அதற்கு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, விட்டு கொடுங்கள். இன்னொன்று, உழைப்பவனை தட்டி கொடுங்கள். தலைவா, நீ வீரி சக்தி வீரிய சக்தி கொண்ட தலைவன், ஆனால் கூரிய புத்திமதி கொண்ட தலைவன், ஆனால் காரிய சித்தி என்று வரும்போது உணர்ச்சி வசப்படக்கூடிய தலைவன். தம்பி துரை வைகோ உங்களை விட உங்களை பார்த்து வளர்ந்தவர்தான். அவரிடத்திலே மதியுகம் இருக்கிறது. Is a task master. அதனால் நம்பிக்கையோடு செல்வோம். நாளை உள்ளாட்சி தேர்தலாகட்டும், சட்டமன்ற உறுப்பு தேர்தலாகட்டும், மறுமலர்ச்சி திமுக அங்கீகாரம் பெற்றது, வென்றது. தலைவர் வைகோவின் புகழை சட்டமன்றத்திலே எங்கள் தம்பிகள் எதிரொலித்தார்கள் என்கிற காலம் வரும். வாழ்க வைகோ, வெல்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, வணக்கம்.